எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு ஏதாவது குடிக்கணும்னு தோணும். இன்னைக்கு நம்ம ரெண்டு ஹெல்த்தியான ரொம்பவே டேஸ்டியான மில்க் ஷேக் ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பேனில் 2 கப் பால் ஊற்றி 15 பேரிச்சம் பழத்தோட விதையை நீக்கிட்டு பாலில் சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 கப் பாதாம் சேர்த்துக்கலாம். பாதாமை ஊற வச்சு தோல் எடுத்துட்டு சேருங்க. 1/4 கப் முந்திரி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பிஸ்தா பருப்பு சேர்த்துக்கலாம். பேரிச்சப்பழமும் நட்ஸும் பாலில் நல்ல ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். பாலில் வேகும்போது நல்லா சாஃப்ட் ஆகிடும். அரைக்கும் போது நல்லா ஸ்மூத்தாக ஈவனாக வரும். 10 நிமிஷம் வெந்ததும் 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா சாஃப்டாக வெந்ததும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு ஆற விடலாம். ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி தேவைப்பட்டா கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இன்னொரு மிக்சர் ஜாரில் 2-3 ஸ்பூன் அரைச்ச டேட்ஸ் நட்ஸ் பேஸ்ட்டு சேர்த்து 1 டீஸ்பூன் தேன் ஊற்றுறேன். தேன் அளவை உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட 1/2 லிட்டர் காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றிக்கலாம். பால் நல்லா சில்லுன்னு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். சூப்பர் ஹெல்த்தியான டேஸ்டியான dates milk ஷேக் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு அருமையான மில்க் ஷேக், நல்லா டேஸ்டியாக ரிச்சாகவும் நல்ல ஹெல்த்தியான ஒரு ஷேக். இது நீங்கள் ஈவினிங் டைமில் பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபிக்கு நான் ஃப்ரெஷ்ஷான ஒரு பெரிய கேரட் எடுத்திருக்கேன். கேரட்டை நல்லா மெலிசாக துருவிருக்கேன். துருவன கேரட்டை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றுறேன். இது கூட நான் 12 பாதாமை ஊற வச்சு தோலை எடுத்துட்டு சேர்க்குறேன். ஊற வச்ச 10 முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
கேரட்டும் நட்ஸும் அரைப்பட்டதும் கொஞ்சமாக வெல்லத்தை சேர்க்குறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லத்தை சேர்த்து அது கூட பொடிச்ச ஏலக்காய் தூளும் போட்டுக்கோங்க. மறுபடி கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வெல்லம் சேர்க்க வேண்டாம்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ப்ரௌன் சுகர் இல்லைனா வீட்டில் யூஸ் பண்ணுற சர்க்கரை கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்ல வாசனையான carrot milk ஷேக் தயாராகிடுச்சு. இந்த மில்க் ஷேக்கை நல்லா ஃப்ரெஷ்ஷாக சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். ப்ரிப்பேர் பண்ண அன்னைக்கே யூஸ் பண்ணிவிடுங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் சர்வ் பண்ணும்போது மில்க் ஷேக் மேலே கொஞ்சமாக நறுக்குன பிஸ்தா, கொஞ்சம் குங்குமப்பூ தூவி கார்னிஷ் பண்ணி சர்வ் பண்ணுறேன். ஹெல்த்தியான இந்த மில்க் ஷேக்கை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற மில்க் ஷேக் ரெசிபீஸோட லிங்க்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மருக்கு இது ஒரு பர்ஃபெக்டான நல்ல ஒரு ஹெல்த்தியான மில்க் ஷேக்குன்னு சொல்லுவேன். பசங்க சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வரும்போது ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. இந்த மாதிரி மில்க் ஷேக் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.